ஏதோ பெருசா கணக்கு கணக்குன்னு பேசுறாங்க. இந்த அண்ணாமலை கணக்கு கொஞ்சம் கேட்கட்டும்.
8 mm பெல்லட்டோ இல்ல 6 mm பெல்லட்டோ நீங்க வாங்கிட்டு வந்து உங்க பசுவுக்கு கொடுக்கும் பொழுது ஒரு டப்பாவில நீங்க அளந்து கொட்டுவீங்க. அப்போ ஒரு அரை கிலோ அந்த டப்பாவில கொள்ளளவு பிடிக்கும். சோ அதை கொடுத்துக்கிட்டு வருவீங்க. நீங்க கடையில வந்து சின்ன பெல்லட்டு, தரம் உயர்வான பெல்லட்டுன்னு சொல்லி நீங்க வாங்கிட்டு வந்து அந்த 4 mm பெல்லட்டை வந்து அதே டப்பால அளந்து கொட்டும் பொழுது அரை கிலோ கொள்ளளவு கொண்ட அந்த டப்பாவுல சின்ன பெல்லட் வந்து பாத்தீங்கன்னா 700 கிராம் பிடிக்கும். சோ அந்த 200 கிராம் வந்து பாத்தீங்கன்னா உங்களை அறியாம உங்களுக்கு ஒரு பொருளாதார இழப்பீடு ஏற்படுது.
இந்த அண்ணாமலை போடுறது எப்பவுமே நியாய கணக்கு.
அது மட்டும் இல்லாம ஒரு 50 கிலோ 6 mm பெல்லட்டை நீங்க யூஸ் பண்ணும் பொழுது அது 10 நாள் உங்க பண்ணைக்கு வருதுன்னா இந்த 4 mm பெல்லட்டுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 6ல இருந்து 7 நாள்லயே முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க இனிமேலுக்கு தேர்ந்தெடுக்கிற பெல்லட்டு என்னைக்குமே அதிக சைஸுக்கு போங்க, 6 mmக்கு போங்க, இல்ல 8 mmக்கு போங்க. 6 mmக்கு கம்மியா இருக்கிற பெல்லட்டை தரம் ஜாஸ்தின்ட்டு வாங்குறதுக்கு முற்படாதீங்க.
கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியா இருக்கும்.